ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தது, நேற்று என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒன்று கேப் அப் ஆகணும், இல்லைன்னா கேப் டவுன் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். கேப் அப் ஆனாலும் நம்மளுக்கு இந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணுக்கு எப்படி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுதுன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மேலே நம்ம வந்து ட்ரேட் எடுக்க வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம இந்த இதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோலேயே எது எதனால் நம்ம ட்ரேட் எடுக்கக்கூடாதுன்றதை கிளியராக சொல்லியிருக்கோம். தெரியாதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இன்றைக்கி மார்க்கெட் எப்படி ப்ரோ ரியாக்ட் பண்ணியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு போட்டு ரொம்பலாம் குழப்ப குழப்பமெல்லாம் சொல்ல விரும்பலை, சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம அதாவது திங்கக்கிழமை நம்ம மார்க்கெட் அனாலிசிஸில் நம்ம எப்படி சொன்னோமோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நடந்திருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம கணக்குப்படி நூற்றி பன்னெண்டு அந்த டிவைட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு வரணும். ஓகேவா? அஞ்சு நாளைக்கு சேம் அதே தான், ரெண்டு நாள் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட்டு கொடுக்க முடியுமோ கரெக்டாக அந்த பாயிண்ட்டு கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் நோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம இடையிலே வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் பன்னெண்டு மணிக்கே. இன்றைக்கி உங்களுக்கு இது முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தேன். இதுதான் இன்னையோட ஹை டு லோ. ஓகேவா? இரநூத்தி பன்னெண்டு இரநூத்தி பன்னெண்டு சாரி நூற்றி பன்னெண்டு நூற்றி பன்னெண்டு எவ்வளோ வருது ப்ரோ? ரெண்டையும் சேர்த்து கூட்டி பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு, உங்களுக்கு கிளியராக ஒரு விஷயம் புரியும். ஓகேவா? ரெண்டையும் சேர்த்து போட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு வருது. ஓகேவா? இரநூத்தி நாற்பத்தி நாலு. அப்போ அதுக்கு மேலேயும் போயிருக்காங்களே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் கான்செப்ட் தான். இந்த மேலே இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு இதை வந்து எடுத்துக்கோங்க, அந்த பாக்ஸோட சென்டர்லேருந்து எடுத்துக்கோங்க. சரி, மேலே போனது எது வரைக்கும் போனாங்கன்றது உங்களுக்கு தெரியணும்ல, ஒரு கிளியர் கிளியரன்ஸ் வேணும்ல, அதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து இருபத்தி மூணு பாயிண்ட் காமிக்குதா உங்களுக்கு? அப்படியே வச்சுக்கோங்க. மேலே போனது எது வரைக்கும் போயிருக்காங்க அந்த இது உங்களுக்கு ஒரு ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? இந்த பாக்ஸ் தான். இந்த பாக்ஸை அப்படியே நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிடுவோம். ஆல்ரெடி இருந்த பாக்ஸ் தான், எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? எங்கே போய் நிப்பாட்டியிருக்காங்க?
கிளியராக புரியுதா எந்த இடத்துல போய் நிப்பாட்டியிருக்காங்கன்றது? சரி, ஓகே. அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்தே நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும். அந்த முந்நூற்றி முப்பத்தி மூணுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட் வருதா? சேம் அதே தான், வேறு எதுவுமே இல்லை. இப்போ வந்து நம்ம ப்ரைஸோட இது எடுத்துக்கிறோம், ஏன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ இரநூத்தி இருபத்தி நாலு நம்மளுக்கு லெவல். அப்படியே அந்த ஸ்கேலை வச்சு இரநூத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொண்டு வந்துருங்க. உங்களுக்கு ஒரு கிளியரான விளக்கம் புரியும். ஏன் நான் இந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியணும். ஓகேவா? இந்த இருபத்தி நாலு வந்துருச்சு. சேம் அதே இதுலேயே வச்சுக்கோங்க. அப்படியே அந்த இருபத்தஞ்சி பாயிண்ட்டை கொண்டு வாங்க. எப்படி மார்க்கெட் ஒர்க் ஆகிருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் இதுதான் மார்க்கெட்டில் கண்டினியூவாக நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது தான் உங்களுக்கு நான் இவ்வளோ தூரத்துக்கு தெளிவாக சொல்லிக்கிட்டே வர்றேன். பின்னாடி எடுத்தது பார்த்தாலும் சரி, இல்லை அதுக்கு பின்னாடி டென் இயர்ஸ் பின்னாடி போய் எடுத்து பார்த்தாலும் சரி, இப்படி தான் மார்க்கெட் ரன் ஆகிருக்குது. ஓகேவா? நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? சரி, ரைட்டு, ஓகே. இந்த இது நீங்கள் சொல்கிறது ஓகே. ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கிட்ட வந்தாங்க, அதுவும் எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காங்க, அதுக்கும் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்கா? நூற்றி பன்னெண்டு பாருங்கள், நூற்றி இருபத்தி அஞ்சு. நம்ம நூற்றி பன்னெண்டு, நூற்றி இருபத்தஞ்சு. சரி, இந்த நூற்றி இருபத்தஞ்சுக்கும் என்ன ப்ரோ காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் கிளியராக சொல்லுவேன். அதே பாக்ஸ் தியரி கான்செப்ட் தான். மேலே இருக்கிற அதே இருபத்தஞ்சி பாயிண்ட்டை கீழே கொண்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சரியா? இந்த இது ஓகே. அடுத்தது இது வரைக்கும் வந்துட்டு மேலே போனாங்க. ஓகேவா? இந்த இதில் நூற்றி நாற்பத்தஞ்சில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படியே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? ஒரு நூற்றி நாற்பது ஏழு, அதாவது எழுபதுன்னு வச்சுக்குவோம். சரியா? அந்த சில்லறையை விட்டுருவோம், அந்த அஞ்சு பாயிண்ட்டை விட்டுருவோம், எழுபதுன்னு வச்சுக்குவோம். கரெக்டாக பாருங்கள் எப்படி மார்க்கெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க மட்டும் பாருங்கள். ஓகேவா? சரி, இதையும் நம்ம கிளியர் பண்ணிடுவோம். அடுத்தது நம்மளுக்கு இங்கேருந்து கீழே ஒன்று இருக்குது, கீழே ஒன்று கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க மார்க்கெட்டை.
இங்கேருந்து இதுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ வந்திருக்குது? நூற்றி இருபத்தி நாலு சேம். ஓகேவா? இதில் பாதின்னு எடுத்துக்கிட்டோம்னா அறுபது. ஓகேவா? அந்த அறுபது பாயிண்ட்டு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். அந்த க்ரீன் கலர் லைன் வந்து என்ன லைன்ன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். மண்டே மார்னிங் ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட லைன் அந்த ரெண்டுமே. ஓகேவா? அது நான் இப்போ தான் போட்டது அறுபது பாயிண்ட்டு. ஏன் ப்ரோ அதுக்கு மேலே போகல? ஏன்னா அந்த இடத்துல பாக்ஸோட கான்செப்ட் அவங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது மார்க்கெட்டை வந்து திருப்பியும் வந்து உங்களுக்கு அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வந்து நம்மளுக்கு என்ன திரும்பணும் கீழே. ஏன்னா டைம் வந்து எந்த அளவுக்கு அவங்க ஷார்ட்டாக முடிச்சிருக்காங்கன்றது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். அங்கேருந்து கீழே இறங்கி வந்தது கிட்டத்தட்ட இங்கே ஒரு பன்னெண்டரை மணிக்கெலாம், சாரி இங்கே ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் நம்மளுக்கு கிளியர் பண்ணிட்டாங்க. ஓகேவா? நான் அந்த டயத்தில் தான் நான் உங்களுக்கு மெசேஜ் போட்டேன். சாரி, யூடியூப்பில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன், ஒரு இது அப்டேட் பண்ணியிருந்தேன். எல்லோரும் ஒர்க்கு முடிஞ்சிச்சு, எல்லோரும் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நம்ம அந்த இடத்துல சொன்னோம்? ரொம்ப கிளியர், அந்த இதுதான் நம்மளோட கான்செப்ட் தான். ஏன்னா ஆல்ரெடி இரநூத்தி இருபத்தி நாலுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற கான்செப்ட் தான். அந்த இடத்துல வச்சு பார்த்திங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி, ஓகே, இது எல்லாமே உங்களுக்கு கிளியர், எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஏன் இன்றைக்கி இந்த ரெண்டு பாயிண்ட்டை அவங்க சாரி ரெண்டு நாள் ட்ரேடு தான் கொண்டு வந்தாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியணுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது ஃப்ரைடே முடித்தாங்க பார்த்தீங்களா? அந்த ஃப்ரைடே முடித்ததுக்கு சாரி ஃப்ரைடே முடித்ததோட லெவல் என்ன இருக்குன்னு பாருங்கள். க்ளோசிங் இரநூத்தி எழுபத்தி எட்டு. ஓகேவா? இன்றைக்கி மார்னிங் ஓப்பன் பண்ண இடம் எதுன்னு பாருங்கள், இரநூத்தி எழுபத்தி ஏழு. அப்போ நேற்று ஒரு நாள் ட்ரேட் நடந்தது எல்லாமே வந்து ஒன்றுமே இல்லை. அது சும்மா அப்படியே சொல்லுவாங்களா, ஒரு காமெடியாக ஒரு இது சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நேற்று. அந் நேற்று யாருக்குமே ட்ரேடே கிடச்சிருக்காது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு பாக்ஸ்குள்ளேயே அந்த இதை அரைச்சி கொண்டு போயிருந்தாங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஆனால் அந்த நூற்றி பன்னெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே நூற்றி பன்னெண்டு பாயிண்ட்டை தான் இன்றைக்கி எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க? ஃப்ரைடே ஓப்பனிங்லேருந்து கீழே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்மளுக்கு. ஓகேவா? தெரியுதா? இதுக்கு மேலேயும் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு எது வரைக்கும் போகணும் அப்படின்றது பார்த்தீங்கனாலே அதையும் உங்களுக்கு ஸ்கேல் வச்சு நான் அளந்து காமிச்சிடுறேன். உங்களுக்கு கண்டிப்பான ஒரு இது கிடைக்கும்.
அதே போல் நேற்று யோசனை பண்ணியிருப்பீங்க எல்லாருமே எல்லாருமே வந்து மேலே மேலே போகுதுன்னு சொல்கிறாங்க, இவர் மட்டும்தான் கீழேயே இறங்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சி. ஏன்னா என்னோடய இதில் வந்து எனக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்து அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேவா? ஸோ அதனால தான் நான் அந்தளவுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன். நம்ம ஆல்ரெடி போன மாதம் சொன்ன இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு இம்பார்ட்டன்ட் லெவல் ஆல்ரெடி நம்ம ரெண்டு மாதமாகவே அந்த லெவலாக சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன ரீசன்றது நான் சொல்கிறேன் பின்னாடி வீடியோ இதுக்கு பின்னாடி. ஏன்னா நான் ஆல்ரெடி நேற்று எஸ்டர்டே ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்கள். அப்போனா தான் எனக்கு திருப்பி உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். ஓகேவா? இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் லெவல். ஸோ அங்கே வரணும் மார்க்கெட்டு, புரிஞ்சுதா? இந்த ரெண்டு நாள் ட்ரேட் நடந்துருச்சு ஆல்ரெடி. இப்போ அந்த இது முடித்ததுக்கப்புறமா இந்த மூணு நாளைக்கு வந்து நம்ம நூற்றி பன்னெண்டு மணிக்கே கணக்கு பண்ணோம்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது வரும். சரியா? அதே சேம் கான்செப்ட் தான் முந்நூற்றி ஐம்பது நம்ம அந்த இதில் தான் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கோம். இப்போ திருப்பியும் நம்மளுக்கு இந்த இரநூறுக்கு வரணும். சரி, ஓகே. நாளைக்கு என்ன நடக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கேப் அப் நடக்கும், இல்லைன்னா கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஆகணும். ஓகேவா? ஏன் எதுக்காக கேப் அப் நடக்குன்றது சொல்கிறேன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும் என்ன ரீசன்றது. ஏன்னா பாக்ஸை தாண்டி போயிருக்காங்க, பட் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜை அவங்க டச் பண்ணலை. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்காக ஒரு மார்க்கெட்டை வந்து ஒரு சின்ன மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி பண்ணி கொண்டு போவாங்க. அதே போல் நம்ம அந்த போஸ்ட் போட்ட உடனேயே ஜெயக்குமார் அவர் வந்து நம்மக்கிட்ட கேட்டார், இதுக்கு மேலே மார்க்கெட் எப்படி ப்ரோ அப்படின்னு, சாரி ஏதோ ஒரு விஷயம் கேட்டார் என்கிட்ட. அந்த விஷயத்த நம்ம அப்பயே நான் அவர்கிட்ட சொன்னேன், இது மட்டும் இல்லை ப்ரோ, இதுக்கு மேலேயும் இருக்குது, நான் ஈவினிங் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்லேயும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேவா? என்ன ரீசன் நம்ம சொல்கிறேன்னு சொல்லியிருந்தது, நம்ம அவர்கிட்ட சொல்லும் போது கரெக்டாக மணி ஒரு மணி இருக்கும். ஓகேவா? அந்த ஒரு மணிக்கு மேலே உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். ஒரு மணிக்கு மேலே என்ன நடந்திருக்குது, திருப்பியும் அகைன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அது வரைக்கும் போயிருக்காங்க. ஏன் ப்ரோ நீங்கள் அந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக சொன்னீங்க? ஏன்னா டைம் நம்மளுக்கு வந்து டைம் எந்த அளவுக்கு இது இருக்கோ அந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மார்க்கெட்டை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. அதுதான் இங்கே விஷயமே. நம்ம ஃபிஃப்டூல் கன்ஃபர்மேஷனையும் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டேன் ஆல்ரெடி, சாரி மாற்றி போட்டேன்.
அப்படியே ஃபிஃப்டியில் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மேலே பாக்ஸோட பாட் டாப்பில் வச்சாலும் சரி தான், இல்லை முப்பத்தி மூணு அதில் வச்சாலும் சரி தான், எல்லாத்துக்குமே மார்க்கெட் ஒர்க் அவுட் ஆகும் ஒர்க் ஆகும். நீங்கள் முப்பத்தி மூணுலேயே வச்சு பார்த்தாலும் உங்களுக்கு மார்க்கெட் ஒர்க் அவுட் ஆகும். வச்சுட்டேன் ஆல்ரெடி. இதை அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன், அப்போனா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக தெரியும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ஒரு இது நடந்திருக்குன்றது? அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை வந்து ப்ராஃபிட் புக் பண்ண உடனே அகெயின் வந்து ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் மேலே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அகெயின் அங்கேருந்து நம்மளுக்கு லெவல் கீழே எந்த இடத்துல இருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஏன்னா இங்கே இதை உடச்சி வரும்போதே, இந்த இரநூத்தி பன்னெண்டை உடச்சி வரும்போதே நம்மளுக்கு புரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலேயும் மார்க்கெட் கீழே போக போகிறாங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் அது வரைக்கும் நான் போஸ்ட் பண்ணாமல் இருந்துட்டு கரெக்டாக அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணும்போது நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணது. ஏன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே மார்க்கெட்டில் யாரையும் இருக்காதிங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக கொஞ்சம் அப்சைட்லேயே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து ப்ரீமியம் டிகே ஆகும். சரி, இங்கே வந்து ப்ரீமியம் இதுக்கு வந்து இதுக்கு உங்களுக்கு கிடச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிருக்க வாய்ப்பு இல்லை. மிஞ்சி போனால் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும் இந்த seventy five percentage profit booking எந்த அளவுக்கு நடக்குன்றது. சரி, ஓகே, நம்ம ஏன் திருப்பி மார்க்கெட் ரிட்டர்ன் ஆகும் அப்படின்னு சொன்னோம்? ஏன்னா நம்மளுக்கு டைம் இன்னும் இருக்குது, மூன்றரை மணி வரைக்கும் டைம் இன்னும் இருக்குது. அப்போ இங்கே ஒரு மணிக்கெலாம் வந்து நம்மளுக்கு கிளியர் பண்ணிட்டாங்க. அப்போ அடுத்தது என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம காலையிலேருந்து இதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொன்னோன்னா, இதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொன்னோன்னா, ஸோ மொத்தத்துக்கும் சேர்த்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த இரநூத்தி ஐம்பதில் பாதியாக எடுத்திங்கன்னா எவ்வளோ வரும் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வரும்ன்றது. அப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா? இரநூத்தி ஐம்பதில் பாதியாக நம்ம எடுத்தோம்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். நீங்கள் கிளியராக பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றது. ஏன் அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட நிப்பாட்டாமல் மேலே எக்ஸ்ட்ரா போனாங்க? அதுக்கும் ரீசன் அந்த செவன்ட்டி சாரி ஃபிஃப்டி பர்சன்டேஜில் போய் மார்க்கெட் திரும்பணும். ஓகேவா? அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் போய் மார்க்கெட் திரும்பணும். அதனால தான் அந்த இதை உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு மார்க்கெட்டில் கிளியராக புரியுதா எந்த அளவுக்கு கரெக்டாக போய் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வந்து மார்க்கெட் திரும்பி இருக்குன்னு சொல்லிட்டு? ஜஸ்ட்டு ஸ்மால் ஒரு விக்கு தான். அந்த விக்கு விட்டுட்டு அகைன் அங்கேருந்து மார்க்கெட் எந்த அளவுக்கு திரும்பி கீழே கொண்டு வந்து க்ளோஸ் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். ஓகேவா? இதை தான் நான் சொல்கிறேன், மார்க்கெட்டில் எப்பயுமே மேனிப்புலேட் பண்ணுவாங்க, பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் பார்த்து நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் எல்லாமே கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சிருச்சுன்னா, நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம தைரியமாக உட்காந்துருப்போம். சரி ரைட் ஓகே, நம்மளுக்கு seventy five percentage profit booking வந்து கீழே கொடுக்க போகிறாங்க, இதுக்கு மேலேயும் கீழே இறங்குவாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நம்ம சைடை கம்முன்னு உட்காந்துருந்தோம். இந்த seventy five percentage profit booking முடிஞ்சதுக்கப்புறமா என்ன நடந்திருக்குது? அகெயின் கீழே வந்திருக்காங்க. அங்கேருந்து ஒரு அப் மூமெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போய் டச் பண்ணிவிட்டு அகெயின் அங்கேருந்து கீழே கொண்டு வந்து டவுன் சைடில் முடிச்சு வச்சுருக்காங்க. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், அந்த கேப் அப்பில் ஓப்பன் பண்ணி பாக்ஸோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போய் டச் பண்ணணும். அப்படி இல்லையா திருப்பியும் அகெயின் வந்து கே கண்டினியூ பேட்டர்ன்லேயே ஓப்பன் ஆகி கீழே டவுன் சைடில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேப் டவுன் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கேப் டவுன் ஆகிறதுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் சான்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே சான்ஸு கிடையாது. ஓகேவா? சப்போஸ் இந்த பாக்ஸையும் நம்மளுக்கு மீறி போகிறாங்க மேலே அப்படின்ற பட்சத்தில், பாக்ஸோட சென்டர் பாயிண்ட்டு அப்படின்ற பட்சத்தில் எது வரைக்கும் போவாங்கன்றது உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கணும்ல. அந்த டவுட்டு இப்போயே நான் கிளியர் பண்ணிடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த அதாவது மண்டேவோட ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் அந்த ஹைக்கு வரைக்கும் போகணும். அங்கே போயிட்டு திரும்பி அகைன் ரிட்டன் வருவாங்க. ஏன்னா மேலே அந்த பாக்ஸ் தேரி கான்செப்டுக்கு மேலே போய் டச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த இருபத்தி மூணாயிரம் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணுக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றதை நாம் முன்னாடியே சொல்லிட்டோம். அகைன் வந்து திருப்பியும் வந்து அதே மாதிரி தான் நடக்கும். ஓகேவா? ஆனால் இந்த மூணு நாளைக்குள்ளே நமக்கு எங்கே வரணும்? நம்மளோட லெவல் கீழே இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு. நீங்கள் ஒன்றும் வேணாம், நம்ம அந்த இரநூ ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நம்ம பாயிண்ட்டு சொல்லியிருந்தோம் மண்டே. ஸோ அந்த பாயிண்ட்டை நீங்கள் அங்கே வச்சுருந்து நீங்கள் கீழே கொண்டு வந்து பார்த்தாலுமே உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். அந்த லெவலுக்கு அந்த லெவல் வரைக்கும் தான் வரும் அப்படின்றது நம்ம சொன்ன இந்த ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு. ஓகேவா?
இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்கன்றது கிளியர் ஆயிடுச்சா? ஏன்னா இன்றைக்கி வந்து நிஃப்டியோட எக்ஸ்பைரி வேறு. ஸோ எக்ஸ்பைரி டயத்தில் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணோம்னா மக்கள் எல்லாமே எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸ்பைரி ஆக போகுது, இந்த டயத்தில் நம்மளுக்கு ப்ரீமியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பதட்டத்துலேயே என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு ரீசன். அந்த ஒரு ரீசன்னால தான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணி கீழே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஓகே, நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னன்றது எல்லாமே கிளியராக சொல்லிட்டேன். ஆல்ரெடி நம்ம அதை திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறது தான், கற்றுக்குங்க. முத முறையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருக்க முடியும். ஸோ நேற்று ஒரு நண்பர் ஒருத்தவர் கேட்டிருந்தார், ஆக்சுவலாக அவர் பேர் மறந்துட்டேன். நைட்டு ரெண்டு மணிக்கு நீங்கள் நான் அவர் மெசேஜ் பண்ணியிருந்தார். அந்த ரெண்டு மணிக்கு மெசேஜ் பண்ணதை கூட நான் உடனே ரிப்ளை கொடுத்த உடனே அவர் கேட்டார், ஏங்க உங்களுக்கு தூக்கமே வராத ப்ரோ அப்படின்னு கேட்டார். ஏன் நம்மளோட தூக்கத்தெல்லாம் விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஆக போகுது. ஆல்ரெடி போன அக்டோபர்லேயே நம்ம தூக்கத்தை விட்டாச்சு. எப்போ இந்த மார்க்கெட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணோமோ அப்போ இருந்து நம்ம நைட் நேரத்தில் கொஞ்சம் தூங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதில்ல. இதில் என்ன இருக்குதுன்றது ஒரு ஆர்வம் எனக்கு, அவ்வளோதான். அந்த ஆர்வம் தான் நம்மளை இந்த அளவுக்கு நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குது. புரிஞ்சுதா? ஸோ வேறு ஒன்றும் இல்லை. நேற்று அவர் கேட்கும்போது நான் என்ன பண்ணிக்கிருந்தேன்னா மார்க்கெட்டை தான் பார்த்துக்கிருந்தேன். ஆனால் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியராக சொல்லிட்டேன். அனலைஸ் பண்ணி மார்க்கெட்டை வந்து இந்த மாதிரி தான் நாளைக்கு நடக்கும் அப்படின்றது நம்ம கிளியராக சொல்லியாச்சு. ஓகேவா? ஆனால் அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம்னா ரெண்டு மணி வரைக்கும் இந்த இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த லெவலுக்கு கீழே இறங்கியிருக்காங்க, திருப்பியும் அகைன் வந்து மேலே வந்து அதுக்கு பாதிக்கு போயிருக்காங்க அப்படின்றது. ஸோ இது எல்லாமே முன்னாடியே நம்ம சொல்லியாச்சு. அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு மார்க்கெட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றத நம்ம வந்து அனலைசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. அதுதான் நேற்று நைட்டு நான் ரெண்டு மூணு மணி வரைக்கும் தூங்காமல் இருந்தது, ரெண்டரை மணி வரைக்கும் தூங்காமல் இருந்ததுக்கு ரீசன் இதுதான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ட்ரேடரும் எடுக்கும் போது மேக்ஸிமம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மந்த்லி இதை நம்ம கிளியர் பண்ணியாச்சு, வீக்லி இதையும் கிளியர் பண்ணியாச்சு, டேவோட இதையும் கிளியர் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு நம்மளுக்கான லெவல் என்ன இருக்குது, அடுத்த ஒரு மணி நேரத்தில் என்ன நடக்கும்ன்றதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணணும். ஸோ அதை நோக்கி நான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் என்னால் வந்து அந்த தூக்கத்தை நான் என் தூக்கம் வரல, அவ்வளோதான் வித்தியாசம். தூக்கத்தை தொலைச்சன்றதை விட நம்ம தூக்கம் வரல. ஸோ அடுத்து என்ன நடக்கும் நடக்கும் அப்படின்றத அதை நம்ம பின்னாடி மார்க்கெட்டில் போய் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னமும் இன்னமும் இனிமேலும் டெஸ்ட் பண்ணுவேன். எனக்கு இவ்வளோ தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே எனக்கு என்னடா தெரியணும் அப்படின்ற ஒரு இது இருக்காது. என்ன ரீசன்னா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு இருக்குன்றது ஒரு பழமொழி இருக்குது. மார்க்கெட்டில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் தெரியாத விஷயங்கள் இன்னும் seventy five percentage seventy percentage eighty percentage இருக்குது மார்க்கெட்டில் நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள். அது எல்லாத்தையும் நான் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு ஓடிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான். ஓகேவா? நம்ம சொன்னது எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தெரியாமல் ட்ரேட் பண்ணி மணி லாஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேடராக இருப்போம். Thank you for வாட்சிங்.